தமிழரும் முஸ்லிம்களும் இணைந்து செயற்பட்டால் தான் தலை நிமிரலாம். எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. நாட்டு மக்களின் மனங்களில் மகிந்த நிலைத்திருப்பார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர் வாக்களிக்கும் வகையில் சட்ட திருத்தம் அமைச்சரவை அனுமதி. இந்தியா இலங்கை உறவை எவராலும் பிரிக்க முடியாது. அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார். ட்ரம்ப் அறிவிப்பு.
எதிர்காலத்தில் தமிழ் சமூகமோ முஸ்லிம் சமூகமோ இலங்கையில் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டுமானால் நாம் இணைந்துதான் செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மாலை நிந்தவூர் அல் அஷ்ரக் தேசிய பாடசாலையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நடத்திய பெரும் தலைவர் MHM அஷ்ரப்பின் 25வது வருட நினைவேந்தல் நிகழ்வில் நினைவு பேருரை நிகழ்த்துகையிலேயே சுமந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பெரும் தலைவர் MHM அஷ்ரபின் 20ஆம் ஆண்டு நினைவு தின பேருரையை 2020ஆம் ஆண்டு சம்மாந்துறையில் நிகழ்த்தியிருந்தேன். இன்று அன்னாரது 25வது ஆண்டு நினைவேந்தல் தினத்தில் நினைவு பேருரை நிகழ்த்துமாறு எனக்கு அழைப்பு விடுத்த ரவுப் ஹக்கீமுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணியும் நிசாம் ஹாரியப்பருக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு மத்தியில் இன்னமும் பரஸ்பர சந்தேகங்களும் நெருக்கல்களும் தொடர்ந்து நிலவி வருகின்ற காலத்தில் 5 ஆண்டுகள் கால இடைவெளிக்கு பின்னர் இரண்டாவது தடவையாக தமிழ் சமூகத்தாரைச் சேர்ந்த எனக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பை பெரும் கௌரவமாகவே நான் கருதுகின்றேன். புட்டும் தேங்காய் பூவுமாக வாழ்கின்றோம் என மார்த்தட்டி கொள்ளும் எமது சமூகங்களின் உறவு என்றுமில்லாதவாறு இன்று முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆகையால் அந்த தலைப்பிலேயே இந்த நினைவு பேருரையை ஆற்றலாம் என எண்ணினேன். அதுவே பெருந்தலைவர் அஷ்ரப்புக்கு செய்யும் உரிய அஞ்சலியாகவும் கருதுகின்றேன். தமிழ் முஸ்லிம் உறவு என்பது அந்த இரு சமூகங்களுக்கும் உயிர் வாயு போன்றது. முழு நாட்டின் சூழ்நிலைக்கும் இது பொருத்தமானது என்றாலும் அதன் வெற்றியோ தோல்வியோ கிழக்கில் அதுவும் அம்பாறை மாவட்டத்திலேயே நிச்சயப்படுத்தப்படும் என்பதை பெருந்தலைவர் அஷ்ரப் நன்கு அறிந்திருந்தார். தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் மக்களுக்கு தனியான ஓர் அரசியல் அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் அவர்தான். ஆனால் அதே சமயத்தில் தமிழ் மக்களோடு பின்னி பிணைந்த ஓர் அடையாளத்தையே அவர் உருவாக்கி கொடுத்தார். அதற்கு இரண்டு அடிப்படை காரணங்கள் உண்டு. ஒன்று, தாய்மொழி என்கின்ற ஆழமான அடையாளம். தமிழ் பொதுவுடைமை என்ற கவிதையிலேயே மார்டின் லூதர் கிங்கை போல கனவொன்று கண்டேன் என்று ஆரம்பித்து எழுதிய கவிதையிலேயே அஷ்ரப் இதை எவ்வளவுக்கு அழுத்தி கூறியிருக்கின்றார் என்பது தெரிய வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் தான் ஒரே ஒரு ஆங்கிலத்தை கவிதை எழுதியதாகவும், ஆனால் சமூகத்துடன் எனது தாய்மொழியான தமிழ் தொடர்பு கொள்வது எனக்கு பெரும் நிம்மதியை தருகின்றது என எழுதியிருக்கின்றார். அரசியல் கண்ணாடியூடாக பார்த்தாலும் உலகெங்கும் மொழி என்பதே அரசியல் ஆட்புலன்களை நிர்ணயம் செய்கின்றது என்பது புலப்படும். உலக வரைபடத்தில் நாடுகளின் அரசியல் எல்லைகளை அவதானித்தால் இது தெளிவாக தெரியும். ஐரோப்பா இதற்கு நல்ல உதாரணம்.
தாய்மொழி அடிப்படையிலேயே சகல நாடுகளும் பிரிந்திருக்கின்றன. தனித்தனி நாடுகளாக பிரியாவிட்டாலும் சுவிட்சர்லாந்து, பெல்ஜியம், ஸ்பெயின் போன்ற நாடுகள் சமஷ்டி அலகுகளில் மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன. எமது அண்டை நாடான இந்தியாவிலும் மொழிவாரியான மாநிலங்கள் என்ற கோட்பாட்டின் அடிப்படையிலேயே ஆட்சி அலகுகள் அமைந்துள்ளன. இதற்கான காரணத்தை இலகுவாக கண்டுகொள்ளலாம். சமூக வாழ்விற்கு மொழி இன்றியமையாதது. ஒரு மொழி இல்லாமல் ஒரு அரசியல் அலகாக இயங்க முடியாது. மக்கள் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தி சம்பாதித்து கலந்துரையாடி தங்களை தாங்களே ஆளுவதே ஜனநாயகம் என்கின்றோம். இதை செய்வதற்கு மொழி இன்றியமையாதது. மொழிபெயர்ப்போடு செயற்படும் கலந்துரையாடலையும் ஒரே மொழியில் நிகழும் சம்பாசனையையும் ஒப்பிட முடியாது. அதுவும் ஆட்சி அதிகார விடயங்களில் மொழிபெயர்ப்பில் தங்கியிருப்பது ஆபத்தில் கூட முடியலாம். இலங்கை நாட்டில் இரண்டு தாய்மொழிகள் வழக்கத்தில் உள்ளன. ஆகவே அரசியல் அலகுகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் இந்த பிரதான பிரிவு முக்கியத்துவம் பெறுகின்றது. இரண்டாவது, தமிழ் மொழி பேசும் மக்கள் இந்த நாட்டிலே எண்ணிக்கையில் சிறுபான்மையையும் தமிழ் முஸ்லிம் என்ற இரு சமூகங்கள் சேர்ந்து கணக்கிட்டாலும் பெரும்பான்மை சமூகத்தவர் எம்மை விட எண்ணிக்கையில் 3 மடங்காவார்கள். அப்படியானதொரு சூழ்நிலையில் நாம் கூடியவரை சேர்ந்து இயங்குவதுதான் தமிழ் பேசும் இரண்டு சமூகங்களுக்கும் பாதுகாப்பானது.
அப்படியாக நாம் சேர்ந்து இயங்கும் போது எமக்கிடையிலுள்ள வேறுபாடுகளையும் மதித்து அவற்றையும் எமது தனியான அடையாளங்களையும் ஏற்றுக்கொண்டு இயங்க வேண்டும். எதிர்காலத்தில் தமிழ் சமூகமோ முஸ்லிம் சமூகமோ இலங்கையில் தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழ வேண்டுமானால் நாம் இணைந்துதான் செயற்பட வேண்டும். இந்த இணைவு எமது தனித்துவ அடையாளங்களை அழித்து விடுவதாக இல்லாமல் மாறாக அவற்றை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். இதற்கு பெரும் தலைவர் அஷ்ரப்பினதும் இலங்கை தமிழரசு கட்சியினதும் தீர்க்க தரிசனமான கடந்த கால செயற்பாடுகள் எமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றன. அந்த முன்மாதிரிகளை பின்பற்றினாலேயே தமிழ் முஸ்லிம் உறவின் மூலமாக எமது இரண்டு சமூகங்களிலும் இருப்பை நாம் உறுதி செய்வது மாத்திரமன்றி எம்மை நாமே ஆளாக்கக்கூடிய ஆட்சி முறைமையை இந்த நாட்டுக்குள்ளேயே ஏற்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார்.
தியாக தீபம் திலீபனின் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ் நல்லூரில் நடைபெற்றது. திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று தினம் இரண்டாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்திற்கு நேற்றைய தினம் காலை நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது சுடரேற்றி மலர் அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
புலி பயங்கரவாதிகளுக்கு முடிவு கட்டி நாட்டை பாதுகாத்த மஹிந்த ராஜபக்ஷ மக்களின் மனங்களில் என்றென்றும் நிலைத்திருப்பார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பிலிருந்து வெளியேறி தங்காலை ஹால்டன் இல்லத்துக்கு சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ
அங்குள்ள மக்களுடன் தற்போது மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றார். நாட்டின் பல பாகங்களில் இருந்து மக்கள் அவரை சந்தித்து வருகின்றனர். இந்த அரசு விரும்பியவாறு மஹிந்த ராஜபக்ஷ தற்போது அரச மாளிகையில் இருந்து வெளியேறிவிட்டார். அவர் அரச மாளிகையில் தங்கியிருந்துதான் பெரும் பிரச்சனையாக அரசு காண்பித்தது. எனவே தற்போது மக்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் பயணத்தை இந்த அரசாங்கம் எடுத்து நிறுத்த முடியாது. மக்களிடமிருந்து மஹிந்த ராஜபக்ஷவை பிரிக்க முடியாது. புலி பயங்கரவாதிகளுக்கு முடிவு கட்டி நாட்டை பாதுகாக்க மஹிந்த ராஜபக்ஷ மக்களின் மனங்களில் என்றென்றும் நிலைத்திருப்பார் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களின் போது வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பிரஜைகள் வாக்களிப்பதற்கு இடமளிக்கும் வகையில் சட்டம் இயற்றுவது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசு அவதானம் செலுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தை கையாள்வதற்கு குழுவொன்றை அமைப்பதற்கு அமைச்சர் அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதன்போது இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, இலங்கை அரசமைப்பின் மூன்றாவது உறுப்புரிமைக்கமைய மக்கள் மீதான மக்கள் இறைமை அதிகாரம் மக்களால் நான்காவது உறுப்புரிமையின் ஏற்பாட்டின் பிரகாரம் தேர்தலின் போது நடைமுறைப்படுத்தப்படும். வாக்கு அதிகாரம் தேர்தல் சட்டத்திற்கமைய இலங்கையில் வசிக்கின்ற மற்றும் தேரினர் இடாப்பில் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிரஜைகளுக்கு மாத்திரம் உண்டு. சமகால தேர்தல் சட்டங்களின் கீழ் வெளிநாடுகளிலுள்ள இலங்கை பிரஜைகளுக்கு வாக்களிப்பதற்கான முறைகளோ அல்லது சட்டங்களோ தயாரிக்கப்படவில்லை. எனினும் இந்திய, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகள் தமக்கு வெளிநாடொன்றில் பிரஜைகளுக்கு வாக்களிக்கக்கூடிய வகையில் சட்டம் ரீதியான மூலோபாயங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் இலங்கையிலும் அவ்வாறான சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளிநாட்டிலுள்ள பிரஜைகளின் வாக்குரிமைகளை பாதுகாப்பதற்காக தற்போதுள்ள சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு அல்லது புதிய சட்டத்தை தயாரிப்பதற்கான விடயங்களை ஆராய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தேர்தல்கள் ஆணைக்குழு, வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் ஏனைய ஏற்புடைய அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்கள் அதிகாரிகளுடன் கூடிய குழுவொன்றை நியமிப்பதற்காக பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
இந்திய இலங்கை உறவு பல நூற்றாண்டுகளாக பேணப்பட்டு வருகின்றது. அண்டை நாடுகளாகவும் ஒரு குடும்பமாகவும் பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த உறவை எவராலும் பிரிக்க முடியாது என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்காக இலங்கை இந்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலாச்சார நிகழ்ச்சியும் இரவு விருந்தும் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இரவு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்றது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா மற்றும் தனுஜா ஆகியோரின் அழைப்பின் பேரில் அமைச்சர் இந்த நிகழ்வில் பங்கேற்றார். நமது நெருங்கிய அண்டை நாடான இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாட இலங்கை இந்திய சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட
நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இந்திய அரசுக்கும் மக்களுக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினம் என்பது சுதந்திரத்தின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஜனநாயகம் மற்றும் முன்னேற்றத்தின் மதிப்புகளையும் பாதுகாக்க அயராது உழைத்த மக்களின் ஒற்றுமையை நினைவூட்டுகின்றோம் என தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மணல் அகழ்வு பாரிய பிரச்சினையாகி வருகின்றமை தொடர்பில் பருத்தித்துறை போலீசாரிடம் ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் கேட்கப்பட்டது. தமக்கு ஆளணி பற்றாக்குறை இருப்பதனால் இந்த விடயத்தில் எதையும் செய்ய முடியாதுள்ளதாகவும் ராணுவத்தினர் அல்லது விசேட அதிரடிப்படையினரது ஒத்துழைப்பு பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் அவர்களை கொண்டு கட்டுப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கலாம் என பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பிரியந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். பணியின் அடி நீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீசார் ஒருவர் சொந்தமாக டிப்பர் வாகனங்களை வைத்துக் கொண்டு வடமராட்சியில் இடம்பெற்று வரும் சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் புதைக்கப்பட்ட ஆதாரங்களை காண்பித்து ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் சுட்டிக்காட்டப்பட்ட போது அது தொடர்பில் கவனம் எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். பருத்தித்துறை பொன்னாலை வீதி சீரமைக்கப்படாது உள்ள விடயம் பலரால் சுட்டிக்காட்டப்பட்டது. சில இடங்களில் கடந்த வருட இறுதியில் வீதி தாளிறங்கிய நிலையில் கடற்கரை அணைக்கட்டு பாரிய சேதத்திற்குள்ளானது. அவை குறித்து சுட்டிக்காட்டப்பட்ட போது அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட தரப்பினரால் தற்காலிகமாக கருங்கற்கள் போடப்பட்டு நிறுவப்பட்டிருப்பதாக பதிலளிக்கப்பட்டது. அவை குறித்து சுட்டிக்காட்டப்பட்ட போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட தரப்பினரால் தற்காலிகமாக கருங்கற்கள் போடப்பட்டு நிறுவப்பட்டிருப்பதாக பதிலளிக்கப்பட்டது. இதன்போது இந்த செயற்பாட்டில் காணப்படும் குறைபாடு சுட்டிக்காட்டப்பட்டதுடன் பல இடங்களில் இந்த பருவமழையின் போது தாளிறங்கி அந்த இடங்கள் உடைந்து விழுந்து கடற்கரை வீதியூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்படும் அபாயம் உள்ளமை தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டது. அத்துடன் பருத்தித்துறை மரக்கறி சந்தை விடயம் தொடர்பில் மக்கள் கருத்து கேட்கப்படாது புதிய இடத்திற்கு அதனை மாற்றிய விவகாரம் நகரசபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோரால் சுட்டிக்காட்டப்பட்டது. பருத்தித்துறை நகரசபை ஆட்சி சார்ந்து அரசியல் நோக்கத்தில் இந்த விடயம் கையாளப்படுவதாக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் பயங்கரமாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த பருத்தித்துறை நகரபிதா உள்ளிட்ட உறுப்பினர்களால் நேரடியாக மறுக்கப்படுகிறது. புதிய மரக்கறி சந்தை கட்டடம் அமைக்கப்பட்ட இடம் பொருத்தப்பாடற்றது எனவும் அதனால் நுகர்வோர் வியாபாரிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மக்கள் சார்பில் விளக்க கூறப்பட்டது. இருந்த போதிலும் 7 கோடி ரூபாய் திட்டமாக செயற்பட்டுக் கொள்வதன் காரணமாக அதனை மாற்றாது அங்குள்ள குறைபாடுகளை சீர் செய்து கொடுத்து தொடர்ந்து இயங்கச் செய்வது என தீர்மானம் இயற்றுவதாக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜே ரஜீவன் தெரிவித்துள்ளார். நகரசபை கட்டளை சட்டம் மற்றும் அதிகாரங்களின் அடிப்படையில் பருத்தித்துறை நகர சபையினால் இந்த விடயம் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினால் தீர்மானம் எடுக்கப்பட்டமைக்கு வன்மையான கண்டனத்தை பருத்தித்துறை நகரசபை உறுப்பினர்களால் தெரிவிக்கப்பட்டது. சுருக்கு வலை உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட தொழில் முறைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவது சுட்டிக்காட்டப்பட்டு அதனை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு மீனவ சங்கத்தின் பிரதிநிதிகள் மீனவர்களினால் வலியுறுத்தப்பட்டது.
முரண்பாடு விளக்க வேண்டாம் தயவுசெய்து. இது இந்த அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாருக்கும் பொதுவாக இது நீங்கள் மக்களின் பிரதிநிதிகள், திணைக்கள தலைவர் இருக்கிறீங்க, பிறகு நீங்கள் அறிவு இருக்கிறீங்க. சரியா? ஒரு இங்கே தீர்மானம் எடுத்தால் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். தீர்மானம் எடுத்தால் தீர்மானத்தை மதிக்கணும். அப்படி இல்லைன்னா நான் நிறைவேற்றாதே. சரியா? அப்ப எனவே தயவுசெய்து நான் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அந்த சந்தை போட்ட இடம் வந்து நான் போய் பார்த்தேன். நாங்கள் அந்த சந்தைக்கு பிரச்சனை தயவுசெய்து இனங்காணுங்க, இனங்கண்டு அதை நிவர்த்தி செய்து கொடுங்க. நிவர்த்தி செய்து கொடுத்து அதை சிறப்பாக செய்கிறதுக்கு செய்கிறதான் நீங்கள் மக்கள் செய்கிற ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அப்படி அவர் சொன்ன மாதிரி பூனைக்குட்டி வர மாதிரி அங்கேயும் இங்கேயும் காய் கொண்டு தெரியல. தயவுசெய்து அதை எடுத்து நீங்கள் முடிவு ஒரு விஷயத்தை பிள்ளையா செய்யிட்டீங்கன்னு வைங்க ஒன்று வச்சா அதை நீங்கள் பிழை இல்லாமல் ஆக்குவோம். நாங்கள் அதான் என்ன செய்கிறது, எல்லாரும் செய்கிறது பிழை இல்லாமல் ஆக்குங்க தயவு செய்து. அது ரோட்டு பிரச்சனைனா ரோட்டை போட்டு கொடுங்க, தண்ணி பிரச்சனை தண்ணியை செய்து கொடுங்க தயவு செய்து. ஆனால் சந்தையை மாத்திர விஷயத்துக்கு நீங்கள் போக வேண்டாம் என்று சொன்னால் அது உலக காசு கஷ்டப்பட்டு சில வழிச்சு எல்லாம் கொண்டுட்டேன். அது சந்தை வியாபாரிக்கும் சிரமமாக இருக்கும் தயவு செய்து. எனவே எல்லாரும் நாங்கள்லாம் சரி, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அரசியல் கட்சி என்ற ஒரு இது தேவையில்லை எங்களுக்கு. மக்கள் நலன் கருதி எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு கதைச்சு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு ஆய்வு செய்யுங்க தயவுசெய்து. இல்லை தண்ணி பிரச்சனை இருக்குது, பாக்கி பிரச்சனை இருக்குது, கடையில் பிரச்சனை இருக்குன்றதை ஆய்வு செய்து சரியா நாங்கள் அதுக்கான தீர்வை கொடுப்போம். கொடுத்து அந்த சந்தையை நாங்கள் ஒரு இன்னும் 2 வருஷம் சிறப்பாக வச்சு பார்ப்போம். இருக்கா அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வேறு கட்டம் யோசிப்போம்.
மன்னார் நானாட்டான் பிரதேச சபைக்கு உட்பட்ட ஆத்திக்குழி மாளிகைப்பட்டி கிராம உள்ளக வீதி புனரமைப்பு பணிகள் நேற்று மாலை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த வீதியானது 800 மீட்டர் நீள கொண்ட வீதியாகும். வீதிக்கு 31.7 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வடமாகாண வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. வீதி புனரமைப்பு பணிகள் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டு பிரதேச சபையில் ஒப்பந்ததாரர்களிடம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று தினம் வீதி பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர், நானாட்டான் பிரதேச செயலாளர் சபை உத்தியோகத்தர், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அப்துல் வாஜித் அவர்களே, அன்பான பிரதேச அவர்களே, அதே போல ஒப்பந்தக்காரர் அவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். கிராமத்தின் மறுமலர்ச்சி கிராமிய வீதி அபிவிருத்தி என்ற தலைப்பின் கீழே எமது அரசாங்கமானது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழே வடக்கு மாகாணத்துக்கு 5000 மில்லியன் நிதியை ஒதுக்கியிருந்தது இந்த கிராமப்புற வீதிகளை அமைக்கின்ற வேலை திட்டத்துக்காக. இந்த வகையிலே மன்னார் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக இந்த மாளிகைத்திடல் மாளிகைப்பட்டி 1 2 3 4 குறுக்கு தெருக்குரிய இந்த வீதியானது கிட்டத்தட்ட 800 மீட்டர் நீளமுடையதாக காப்பற்றிடப்பட இருக்கின்றது. இதற்கு 31.7 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எமது அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்வதை முதன்மையாக கொண்டு தற்பொழுது ஆண்டு நாங்கள் கிராமப்புறங்களுக்கு கூடுதலான நிதி ஈட்டங்களை விடுவித்திருக்கின்றோம். அந்த வகையிலே கிராமப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. கடந்த 30 ஆண்டுகால யுத்தத்தின் பிற்பாடு முற்றுமுழுதாக அழிவடைந்த எமது வடக்கு தேசத்தினை மீள கட்டி எழுப்பதற்காக அரசாங்கம் ஜனாதிபதி தலைமையிலே முழுமையான கவனத்தை இந்த வடக்கு மாகாணத்தின் மீது செலுத்தி வருகின்றது. அந்த வகையிலே அதன் ஒரு கட்டமாக இந்த வீதி அமைக்கப்பட இருக்கின்றது.
பருத்தித்துறை நகர் பகுதியில் செயற்பட்டு வரும் உணவு கையாளும் நிலையங்கள் சகலவற்றிலும் எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் லஞ்சிட் பயன்படுத்துவதற்கு தடை விதித்து பருத்தித்துறை நகர சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. திண்ம கழிவகற்றல் செயற்பாட்டினை எளிமையாக்குவதுடன் சுற்றுச்சூழலை தூய்மையாக பேணும் செயற்பாட்டின் நிமித்தமாக பருத்தித்துறை நகர் பகுதியில் செயற்பட்டு வரும் உணவு கையாளும் நிலையங்கள் சகலவற்றிலும் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் லஞ்சிட் பயன்படுத்த தடை விதிக்கும் முன்னாயத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் உணவு வழங்கலின் போது லஞ்சிட் பாவனையை நிறுத்துவதில் உள்ள இடர்பாடுகள் குறித்து பருத்தித்துறை நகரத்திற்குட்பட்ட உணவக உரிமையாளர்கள் பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினருக்கு தெரியப்படுத்தியிருந்தனர். இதனையடுத்து வர்த்தக சங்கத்தினரது அனுசரணையில் பருத்தித்துறை நகர சபையினரால் உணவக உரிமையாளர்களுடனான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை இடம்பெற்றது. பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தலைமையில் நகர சபை மண்டபத்தில் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் லஞ்சிட் பயன்பாட்டை நிறுத்துவது தொடர்பில் அதற்கு மாற்றீடாக வாழை இலை, தாமரை இலை போன்றவற்றை பயன்படுத்துவாறு தொடர்பில் தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் எதிர்கொள்ளும் நடைமுறை சிக்கல்கள் குறித்து உணவக உரிமையாளர்கள் உள்ளிட்ட வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இருதரப்பு கலந்துரையாடலின் அடிப்படையில் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் பருத்தித்துறை நகரில் உள்ள சகல உணவு கையாளும் நிலையங்களிலும் உணவு உள்ளிட்டவற்றை வழங்கும் போது லஞ்சிட் பயன்படுத்தப்படுவது இல்லை என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உணவு பொதி செய்யும் போது லஞ்சிட் சீட்டுக்கு மாற்று ஒன்றிற்கு தயாராகும் வகையில் 3 மாத கால அவகாசம் வழங்குவது எனவும் அதன் அடிப்படையில் 1/1/2026 முதல் உணவு பொதி செய்வதில் லஞ்சிட் பயன்படுத்த தடை நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகர தூய்மையாக்கவும் சுத்தமான நகரமாக மாற்றும் செயற்பாட்டில் அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பினை வழங்குமாறு கேட்டுக் கொண்டதுடன் 1/1/2026 முதல் நடைமுறைக்கு வரும் லஞ்சிட் தடையை மீறி செயற்படுத்தப்படும் உணவு கையாளும் நிலையங்கள் கண்டறியப்படுமானால் முதல் தடவையாக 5000 ரூபாவும் இரண்டாவது தடவையாக 10,000 ரூபாவாகவும் தண்டப்பணம் அறவிடும் எனவும் மூன்றாவது தடவையாக மீறப்படுவது கண்டறியப்படுமாயின் நீதிமன்றத்தினூடாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பருத்தித்துறை நகர பிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவித்துள்ளார். ஊழலற்ற இலங்கையின் தற்போதைய திட்டங்கள் குறித்து சர்வதேச சமூகத்தை தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறு அதன் ஊடாக இலங்கை புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி anurakumara dissanayake உலக வங்கி பிரதிநிதிகளிடம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தெற்காசிய வலய உபதலைவர் ஜொஹனஸ் சட் உள்ளிட்ட உலக வங்கி பிரதிநிதிகள் நேற்று முன்தினம் பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumara dissanayake வை சந்தித்து இது தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டது. இலங்கையின் எதிர்கால வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் உலக வங்கி குழுமம் எவ்வாறு ஆதரவை வழங்க முடியும் என்பது குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இலங்கையின் தற்போதைய பொருளாதார திட்டத்துக்கு பாராட்டு தெரிவித்த உலக வங்கி பிரதிநிதிகள் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தனர். டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு உள்ளிட்ட குறுங்கால நன்மைகள் பெறக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதன் முன்னேற்றத்துக்கு நடவடிக்கை எடுப்பது மாத்திரமன்றி வடக்கு மற்றும் கிழக்கின் வளர்ச்சி குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் அரசால் உலக வங்கிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டுக்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசு தற்போது எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான அரசின் கொள்கை திட்டம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டாரை தாக்க மாட்டார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தனது இரண்டு நெருங்கிய நட்பு நாடுகளான இஸ்ரேலும் கட்டாருக்கும் இடையிலான பதற்றங்களை தணிக்க அமெரிக்கா முயற்சித்து வருகின்றது. இந்த நிலையில் ட்ரம்பின் கருத்து வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் வாஷிங்டனின் வளைகுடா நட்பு நாடுகளை கோபப்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் ஜெருசலேமில் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவிற்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது ஹமாஸ் மீதான தாக்குதல் மேலும் தொடரும் என நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருந்தார். எனினும் ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பெஞ்சமின் நெதன்யாகு கட்டாரில் மீண்டும் தாக்குதல் நடத்த மாட்டார் என அறிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் கட்டாருக்கு செல்வார் என அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.